வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. இது நேற்று ஒரு ஆஸ்பிரன்ஸ் வந்து இந்த ரிசல்ட்ஸ் வந்த பின்னாடி அவருடைய ஆதங்கத்தை வந்து வாய்ஸ் நோட்டா வந்து வெளிப்படுத்தியிருந்தார். ரொம்ப வருத்தத்தோட பேசியிருக்காரு. அதுல அவரோட வாய்ஸ் சேஞ்ச் ஓவர் பண்ணி இதுல நான் உங்களுக்கு போறேன். அப்படியே அவர் வாய்ஸ் வந்து அதே மாதிரியே போடுங்க அப்படின்னாரு. பட் நான் வந்து எதுக்கும் வாய்ஸை வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி இதுல போட்டேன். ஸோ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆஃபீஸ்ல நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணது, போன தடவை பார்த்தீங்கன்னா போன குரூப் 2 வேகன்சி ரொம்ப கம்மி. அந்த குரூப் 2 ஓட்டியில இன்டர்வியூ போனவங்க, அப்போ PSTM கூட கிடையாது, இப்போ PSTM. அப்போ நல்லா அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணல. இந்த தடவை வந்து நிறைய டைம் இருந்ததுனால நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா பண்ணவங்களுக்கு ஓட்டி தான் எதிர்பார்த்தோம். நான் டாப் 100க்குள்ள வருவேன் ரேங்க் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்குலாம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 15,000க்குள்ளே வரல அப்படிங்கிறதா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குன்றதுதான் நிறைய பேரோட ஆதங்கம். இவர் கூட இனிமே நான் TNPSC எழுத போறதில்லை அப்படின்னு அந்த வாய்ஸ் நோட்ல சொல்லியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக இவருடைய ஆதங்கத்தை வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ ஆனாலும் இது மற்றவங்களுக்கும் தான் பொருந்தும், சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு முறை, கடைசி முறையாக ரொம்ப சீரியஸா முயலுங்கள். எல்லா எக்ஸாம்ஸும் நீங்க குரூப்-4 எழுதுங்க, குரூப் 2 எழுதுங்க, வரப்போற GROUP-1 எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும். ஸோ திரும்ப எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவருக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பாக என்ன சொல்றது அப்படின்னா, இந்த ரிசல்ட்ஸ் வராமே இருந்திருக்கலாமே கூட அப்படின்ற மாதிரி கூட தோணும். ஏன்னா நீங்க எல்லாமே இந்த ரிசல்ட்ஸ் எப்போ வரும் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறீங்க. இதான சிம்பிளுங்க, நான் ஓட்டியே எதிர்பார்த்தேன், ஆனா எனக்கு வந்து நான் ஓட்டி கூட வரல. இன்னொருத்தர் நிலைமை இன்னும் ரொம்ப கொடுமை. அவர் வந்து குரூப் 1க்கு இன்டர்வியூ போயிருக்கிறாரு, இந்த குரூப் 2 ஓட்டியில ஓட்டிலே வரல, நான் ஓட்டிலே வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வரக்கூடிய தேர்வுகள்ல உங்களுக்கு ஏதாவது உதவி, கோச்சிங் அதெல்லாம் தேவைப்பட்டா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். ஸோ வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்ல நாங்கள் அனுப்புறதுனால எல்லா ரிப்ளையும் இந்த நம்பரை சேவ் பண்ணுங்க, உங்க மொபைலை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். நன்றி. இப்போ அவரோட ஆடியோ கேளுங்க.
சார் வணக்கங்க சார். நான் வந்து திருப்பூர் மாவட்டங்க சார். சார் இன்னைக்கு இந்த ரிசல்ட் வந்துச்சு இல்லைங்க சார், குரூப் 2 மெயின்ஸு சார். அதில் நம்மளுக்கு நானும் எழுதியிருந்தேங்க சார். நானும் ஒரு ஆஸ்பிரன்ஸ் தாங்க சார். சார் நான் வந்து PSTM வச்சுக்கிறேங்க சார். ப்ரிலிம்ஸு கிளியர் ஆகி மெயின்ஸ் வந்து ஒரு தனியார் பயிற்சி நிறுவனத்தில் கஷ்டப்பட்டு கடனுடன் வாங்கிட்டு போய் கட்டிங்க சார். எழுத்து பயிற்சியெல்லாம் நல்லா பண்ணேங்க சார். லைப்ரரியில் பேப்பர் படிப்பேங்க சார். தினமணியும் தி ஹிந்து தமிழ் திசை அப்படி படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணிங்க சார். நடந்து முடிஞ்ச மெயின்ஸ்லைங்க சார் நல்லா எழுதியிருந்தாங்க சார். அந்த வரையாட திட்டமெல்லாம் அவ்வளோ சூப்பராக எழுதியிருந்தாங்க சார். இதுக்கு மேலே ஒரு கிராம பகுதியிலிருந்து எப்படிங்க சார் படிக்கிறது? ஆனால் எனக்கு இன்னைக்கு வந்து ரிசல்ட் வரலிங்க சார். இப்போ மார்க்கு கூட விடலிங்க சார். என்னங்க சார் இது ஒரு TNPSC வந்து என்ன நினைச்சு யாருமே நம்மளை கேட்க முடியாது, நானே ராஜா நானே மந்திரிங்கிற ஒரு ஹெட் வெயிட்ல தாங்க சார் இருக்கிறாங்க. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சார் எந்த நடவடிக்கையும் இல்லைங்க சார். அரசியலுக்காக வீணா நாங்க வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு மாற்றம் கூட இல்லை. ஒரு TNPSCக்கு ஒரு மெம்பர் அதை கூட ஒழுக்கமா நியமிக்க மாட்டேங்கிறாங்க சார். இப்போ வேடிக்கை என்னன்னாங்க சார், இப்போ மார்க் விட்டுருந்தா கூட எங்க மார்க் எவ்வளோன்னு நாங்கள் தெரிஞ்சு நாங்கள் ஆர்டிஐலையோ நாங்கள் எப்படியோ போட்டு பேப்பர் வாங்கியாவது பார்க்கலாம் இல்லைங்க சார். இது முழுக்க முழுக்க திருத்துறவங்க கையில தான் இருக்க மாட்டேங்குதுங்க சார். இதெல்லாம் எப்பங்க சார் விடிவு காலம்? அப்ப குரூப் 2 தேர்வு வந்து கிராம பகுதியில் இருக்கிற மாணவர்கள் எங்களுக்கெல்லாம் எட்டா கணிங்களாங்க சார், காணல் நீருங்களாங்க சார். இதுக்கு மேல ஒரு கிராம பகுதியில் இருக்கிற மாணவன் எப்படிங்க சார் படிக்கிறது சார்? நான் டெய்லி 5 மணி நேரம் பேப்பருக்கு மட்டும் ஒதுக்கணுங்க சார். டெய்லி எழுதி பார்ப்பேன், கையே டெய்லி ஒரு பைலட் பேனா இங்கு மூவிங்க சார். அவ்வளோ சைடு ஹெட்டிங் கொடுத்து எழுதுவாங்க சார். நான் இத்தனைக்கு தமிழ் வழி கல்வி வச்சுக்கிறேங்க சார். எனக்கு 2A நான் இன்டர்வியூல கூட வரலைங்க சார். 2ல வரலைன்னா பரவாயில்ல. ஏன் சார் வெறும் 161 ஓடி போஸ்ட் இன்டர்வியூ போஸ்ட்னா எதுக்குங்க சார் எல்லாத்துக்குமே மெயின்ஸ் வைக்கணுங்க சார்? பிரிச்சே விட்டு போயிடலாம் இல்லைங்க சார். அப்ஜெக்டிவ் டைப்பா இருந்தா கூட வந்துடலாம் மாட்டேங்குதுங்க சார். அப்போ இன்டர்வியூ போஸ்ட் எல்லாமே இந்த மெயின்ஸ் எல்லாமே ஒரு தில்லாலங்கடி வேலை தானே இருக்குதுங்க சார். அப்போ திருத்தரவ மனசு வச்சா எவனை வேணா பாஸ் பண்ணலாம், எவனை வேணா மார்க் போடலாம். இப்போ எங்க பேப்பர் மொத்த மார்க் போட்டு எங்க பேப்பர் ஏங்க சார் என்னமோ பாரத் நெட்டு அது இதுங்கிறாங்க, டிஜிட்டல் யுகங்கிறாங்க. ஏங்க சார் 51,000 பேர் எழுதிக்கிறாங்க. அந்த 51,000 பேரையுமே ஸ்கேன் பண்ணி தான் திருத்துவாங்க. அந்த ஸ்கேன் பண்றது அப்படியே ஆன்லைன்ல விட முடியாதுங்களாங்க சார். எங்க ரெஜிஸ்டர் நம்பர் போட்டா எங்க பேப்பர் வந்து ஆன்லைன்ல வந்தா நாங்க எங்க எவ்வளவு மார்க் போட்டுக்கிறாங்க, எங்க மிஸ்டேக் நாங்க பார்க்க முடியாதுங்களாங்க சார். என்னமோ புரட்சிங்கிறாங்க, 5Gங்கிறாங்க, 7Gங்கிறாங்க. நாங்க சந்திர மண்டலத்துக்கு சூரியன் ஆய்வு பண்றதுக்கெல்லாம் விஞ்ஞானம் நாங்க வளர்த்துறோங்கிறாங்க. ஒரு எழுதுற பேப்பர் ஸ்கேன் பண்ணி தான் திருத்துறாங்க. ஸ்கேன் பண்ணதை கூட ஆன்லைன்ல விட முடியாதுங்களா? சரி அதை விட வேண்டாம், மார்க்காவது விடக்கூடாதுங்களாங்க சார். மார்க்கும் வரலைங்க சார். ரெஜிஸ்டர் நம்பர் போட்டு பார்த்து டேட் ஆஃப் பர்த் போட்டா செலக்டட் இல்லை, அவ்வளவுதான் வருது. இதுல எப்படிங்க சார் வெளிப்படுத்தணும்னா TNPSC வந்து முழுக்க முழுக்க ஒரு பித்தலாட்டம் தாங்க சார் பண்றாங்க. அதுக்கு TNPSC வந்து கிளச்சி தொலைச்சிட்டு போயிடலாங்க சார். நீ நம்பிட்டே காத்துட்டு இருக்கிறவன் ஏதோ கூலி வேலைக்கு ஏதோ பண்ணியாவது அவன் பொழைச்சுக்குவாங்க சார். கல்யாணம் ஆகாம எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க சார் ஒரு வேலை வாங்கக்கூடாதான்னு. என்னங்க சார் இது இப்படி ஒரு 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 எக்ஸாம் அறிவிப்பு வந்து தேர்வு வச்சு ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்து மெயின்ஸ் வச்சு மெயின்ஸ் ரிசல்ட் வந்து 2 to 2.5 வருஷம் ஆகுதுங்க சார். உனக்கு கவுன்சிலிங் நடந்து வேலைக்கு போறதுக்கு இன்னொரு 6 மாசம் ஆகுது, 3 வருஷம். அவ படிக்கிறதுக்கு 2 வருஷம், இந்த எக்ஸாம் ப்ராசஸ் முடியுது 3 வருஷம், 5 வருஷம் நிலைமைங்க சார். எனக்கெல்லாம் அப்பா இல்லைங்க சார். நல்லா ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்தோடனே மெயின்ஸுக்கு 5000 கடன் வாங்கிட்டு போய் 5-5,000 ரூபா கடன் வாங்கிட்டு போய் 30,000 ரூபா கட்டி கோயம்புத்தூர்ல தாங்க சார் சேர்ந்து படிச்சேங்க சார். நல்லா தாங்க சார் படிச்சு. இதுக்கு மேலே எப்படிங்க சார் நான் படிக்கிறது? நாங்கள் மொத்தம் 20 பேர் படிச்சேங்க சார். 20 பேர்த்துக்குமே வரலைங்க சார், எதுலையுமே வரலைங்க சார். இது எப்படிங்க சார் இது நியாயம்? எவனோ ஒருத்தனாவது அப்போ எங்கள் 20 பேர்த்துக்குமே திறமை இல்லையா சார்? நான் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க சார், பிஎஸ்டிஎம் வச்சுக்கிறேங்க சார், மார்க்காவது விட்டு தொலைட்டுங்க சார். நான் பார்க்கணும் இல்லைங்க சார், ட்ராக் பண்ணி எங்கேன்னு. அப்போ எனக்கு வசதியும் இல்லைங்க சார், பொருளாதார வசதியும் இல்லை. நான் எப்படிங்க சார் கோர்ட்டுக்கு போகிறது? அப்போ இவன் வந்து இப்படி விடாம இருந்தோம்னா இப்போ விடுவாங்க சார், 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு மார்க் விடுவான். அப்ப எல்லாம் நொந்து அவன் செத்தே போயிருப்பான். அவன் எப்படிங்க சார் போராடுவான் சொல்லுங்க சார்? பரீட்சைக்கு படிச்சு மார்க் வரும்னு காத்துட்டு இருக்க 3 வருஷங்க, அவன் எப்படிங்க சார் போராடுவான்? அவன் எப்படிங்க சார் போராடுவான் சொல்லுங்க சார்? என்னங்க சார் கவர்மெண்ட் சும்மாங்க சார், சும்மா அப்படி இப்படிங்கிறாங்க சார். ஒண்ணுமே இல்லைங்க சார். எந்த கவர்மெண்ட் வந்தாலுமே மக்கள் முட்டாளுங்க சார். அதோட போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவனால பாவம் பண்ணுவாங்க சார். அவங்க எல்லாமே இதை நம்பிட்டு இருந்தவங்க எத்தனை பேருங்க சார் சொல்லுங்க சார்? கல்யாணம் ஆகாம, எனக்கெல்லாம் கல்யாணமே ஆகலைங்க சார். என் ஃப்ரெண்டு என்னையோட சென்னை போய் படிச்சானுங்க சார். அவனால 60,000 70,000 ரூபா பிச்சை எடுத்துட்டு போனாங்க சார். அவனுக்கும் அப்பா இல்லை, அவனுக்கும் இல்லைங்க சார். அவனால நினைச்சு பாருங்க. அம்மா உணவகத்துல சாப்பிட்டானுங்க சார். சாப்பிட்டு எத்தனை நாள் பட்டினியா கிடந்துட்டு இருந்தானுங்க சார். அங்கங்க ரயில்வே ஸ்டேஷன்ல, சென்ட்ரல் ஸ்டேஷன்ல போய் வெயிட்டிங் கார்டில் உட்காந்து படிப்பானுங்க சார், ரூம் வாடகை அதிகம் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் படிச்சு வரல. என்னங்க சார் இது? TNPSC திருந்தாதுங்க சார். எல்லாமே ஒவ்வொரு தேர்வுமே இப்படிதாங்க சார். கிராம பகுதியில் இருக்கிற மாணவன் எல்லாமே பாவம் பண்ணுவதாங்க சார். என்னன்னு தெரியல. ஏங்க சார் சாதாரண ஒரு குக்கிராமம் எங்களுக்கு பஸ்ஸே 2 டவுன் பஸ் தாங்க சார். அது ஒரு நாளைக்கு 2 டைம் தான் வரும். அந்த கிராமத்துல இருந்து நான் முடிஞ்ச உச்சபட்ச திறமையை போட்டு எஃபோர்ட் போட்டு படிச்சேங்க சார். படிச்சும் வரல. இதுக்கு மேல எப்படிங்க சார் படிக்கிறது? அப்ப இது வந்து பொய் தானுங்க சார். அப்ப பணம் இருக்கிறவன் இங்கிலீஷ் மீடியம்ல படிச்சவன் அப்படியே பாஸ் ஆகுவானா? அப்புறம் எதுக்குங்க சார் TNPSC? அப்புறம் என்ன இதுல என்னங்க, எங்கேங்க சார் சமூக நீதி, எங்கேங்க சார் ஈக்குவலன்ஸ்? எப்படிங்க சார் ஒரு மேல இருக்கிறவன் நகர பகுதியில் எல்லா பொருளாதார வசதி இருக்கிறவன் கூட எப்படிங்க சார் நாங்க இணைய படிக்கிறது? அதுக்கு நான் இன்டர்வியூ தனியா வச்சுட்டு போக வேண்டியதானுங்க. அப்ஜெக்டிவ் டைப் மாதிரி அழகா எழுதி திறமைக்கிறோம் படிச்சு வந்துடலாம் இல்லைங்க சார். இன்டர்வியூ போஸ்ட் மட்டும் வைக்க வேண்டியதானுங்க சார் பரிச்சேன். எதுக்குங்க சார் இந்த வேலை? இதெல்லாம் கண் கட்டி இது கேட்கறதுக்கு ஆளே இல்லைங்களா சார்? டிஎன் ஆஸ்பிரன்ஸ் வரமாட்டானுங்க சார். அவன் சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறான். அவன் எப்படிங்க சார் வீதிக்கு வந்து போராடுவான்? அவன் எப்படிங்க சார் TNPSC தேர்வு வாங்கி எதிர்த்துமே கவர்மெண்ட் எதிர்த்து அவன் எப்படிங்க சார் போராடுவான்? அவன் கோர்ட்டுக்கு போட்டா ஆஸ்பிரன்ஸ்க்கு எதிராக அட்வொகேட் ஜெனரல், அட்டார்னி ஜெனரல் வந்து ஆஜராகிறாங்க. இவன் வக்கீல் ஏதோ கை கால் வந்து 10,000 கொடுக்குறீங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறானுங்க சார். அவனை எதிர்த்து அட்வொகேட் ஜெனரல், அட்டார்னி ஜெனரல் வந்து வாதாடினா எப்படிங்க சார் அவன் மேல வருவான் சொல்லுங்க சார். சார் இது எதுக்கு நான் உங்களுக்கு அனுப்புறேன்னா சார், நீங்க ஒரு சேனல் வச்சுக்கிறீங்க சார், அந்த சேனல்லையாவது போட்டு விடுங்க சார். ஏதோ தெரிஞ்சவனுக்கு போட்டு எனக்கெல்லாம் ஆதங்கமா இருக்குது. என்னங்க சார் பண்றது? எஃபோர்ட்டுங்க சார். நான் அவ்வளோ நம்பிக்கையா இருந்தேங்க சார். எனக்கு மார்க்காவது விட்டுருக்கலாம் இல்லைங்க சார். நான் தெரிஞ்சு நான் ஆர்டிஐல போட்டு என் பேப்பர் வாங்கியாவது நான் கோர்ட்டுக்கு போயிருப்பேன். இனி மார்க் விடுறதுக்கு இன்னொரு 6 மாசம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த பேப்பர் ஆர்டிஐ கேட்டால் அது வர்றதுக்கு 6 மாசம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது. அதுக்குள்ள நான் உயிரோட இருப்பேனா இல்லையா தெரியல. நான் எப்படிங்க சார் கோர்ட்டுக்கு போறது? சொல்லுங்க சார். வெளிப்படைத்தன்மை வேணும் இல்லைங்க சார். இப்போ நவீன யுகம், டிஜிட்டல் யுகம். ஏங்க சார் ஸ்கேன் பண்ணி தான் திருத்துறாங்க. அந்த பேப்பர் கூட ஆன்லைன்ல விட முடியாதுங்களா? இப்போ ஏன் நான் மார்க் போட்டு என் பேப்பர் பார்த்து நம்ம எங்க தப்பு பண்ணணும்னு நான் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்க சார். அப்ப இதெல்லாம் எப்படிங்க சார், இது எப்படிங்க சார் இருக்கா, எப்படிங்க சார் இது? சும்மா IAS படிச்சவங்களே போட்டுறாங்க. இது வந்து உண்மையிலேயே மோசடி தாங்க சார், மிகப்பெரிய மோசடி. இது எல்லாத்துக்கும் தெரியணுங்க சார். எனக்கு ஆதங்கமா இருக்குதுங்க சார். இனிமேல் TNPSC படிக்கிறதுலேன்னு முடிவு பண்ணிட்டேங்க சார். போய் டீ டம்ளர் கழுவி பிச்சை எடுத்தா கூட பொழைச்சிக்கலாம் மாட்டேங்குதுங்க சார். நினைச்சு பாருங்க. இல்லைன்னா டீ கடையில ஏதாவது வேலை செஞ்சோ கேட்டரிங் செஞ்சோ ஹோட்டல்ல எச்சலை எடுத்தாவது பொழைச்சிக்கலாமே தவிர TNPSC படிச்சு பொறுப்பு மிக்க ஒரு அரசு அலுவலராக போய் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுல பொய்யுங்க சார். அதெல்லாம் சும்மா பாவலா காமிச்சுக்கலாங்க சார். இதெல்லாம் வாழ்க்கை வீணா போயிரும் சார். எவனுக்கும் கல்யாணம் ஆகாது. நம்பிக்கிறேன் சாகர தவிர வேற வழி இல்லைங்க சார். என்னங்க சார் இது?